வருங்கால அரசு அதிகாரிகளுக்கு VC Math 24 channel சார்பாக வணக்கங்கள் மற்றும் வாழ்த்துக்கள். நாம் நம்மளுடைய சேனலில் தொடர்ந்து TNPSC தேர்வில் கேட்கக்கூடிய கணிதம் சம்பந்தப்பட்ட கணக்குகளை நம்ம வந்து தொடர்ந்து பார்த்துக்கிட்டு இருக்கிறோம். ஸோ இந்த கணக்குகளில் வந்து என்னென்ன டாப்பிக்கில் எவ்வளோ இம்பார்ட்டன்ஸ் கொடுக்குறாங்க, நமக்கு வரக்கூடிய தேர்வுகளை எந்த மாதிரியான கேள்விகள்லாம் கேட்க வாய்ப்புகள் இருக்குது அப்படின்னு நம்ம ஒவ்வொரு வீடியோலையும் சம்ஸை கொடுத்துக்கிட்டு இருக்கிறோம். ஓகே, அதனுடைய தொடர்ச்சியாக இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் பார்க்கக்கூடிய ஒரு எளிமையான டாபிக் என்னன்னு பார்த்தீங்கன்னா லாபம் மற்றும் நட்டம் அப்படிங்கிறத நம்ம பார்க்க போகிறோம். சரிங்களா? லாபம் மற்றும் நட்டம். சரிங்களா? இந்த சேனலை இப்போ தான் நீங்கள் முதன் முதலாக பார்க்குறீங்க அப்படின்னா இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, உங்களுடைய நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். ஓகே, பயனுள்ளதாக இருக்கும். பாருங்கள், ஒரு கடைக்காரர் தன்னிடம் இருந்த ரூபாய் 5 அடக்க விலையுள்ள 20 கிலோ அரிசியையும் ரூபாய் 7 அடக்க விலையுள்ள 35 கிலோ அரிசியும் ஒன்றாக கலந்து ரூபாய் 6.50க்கு விற்றால் அவருக்கு கிடைக்கும் லாபத்தின் சதவீதம் என்ன? அதாவது இதே மாடலில் நாம் இதற்கு முன்னாடி ஒரு கேள்வி நம்ம பார்த்துருப்போம் இதற்கு முன்னாடி வீடியோவில். அது எப்படின்னா, இவ்வளவு சதவீதம் லாபம் பர்டிகுலராக கிடைக்கணும் அப்படின்னா எவ்வளவுக்கு விற்கணும்னு கேட்டிருப்பாங்க. இதில் இருந்து ஒரு சிறு மாறுதலோடு இந்த கேள்வி நம்ம உங்களுக்கு கொடுத்துருக்குறோம். ஏன்னா இந்த ரெண்டு மாடலுமே நமக்கு வந்து பார்த்தீங்கன்னா தேர்வுகளில் கேள்வியாக கேட்டிருக்காங்க. ஸோ அதனால் நம்ம இந்த வீடியோ கொடுக்குறோம். பாருங்கள், ரொம்ப எளிமையாக போட்டுடலாம். ஒரு கடைக்காரர் தன்னிடம் இருந்து 5 அடக்கம் உள்ள, அதாவது 20 கிலோ அரிசி இருக்குதுங்க. இந்த 20 கிலோ அரிசியோட விலை எவ்வளோன்னு பார்த்தீங்கன்னா 5 ரூபாயா. அதாவது ஒரு கிலோனுடைய விலை எவ்வளோ? 5 ரூபாய். அப்போது 20 கிலோ அரிசியினுடைய விலை ஓகே 5 ரூபா 5 ரூபான்னு எடுத்துக்கிட்டோன்னா மொத்தம் எவ்வளோ வரும்னு பாருங்கள். உங்களுக்கு 100 ரூபா வருங்களா? அதாவது ஒரு கிலோ அரிசியினுடைய அடக்க விலை 5 ரூபாய். அப்படி எவ்வளவு கிலோ அரிசி இருக்குன்னா 20 கிலோ அரிசி இருக்குது. அந்த 20 கிலோ அரிசியை வந்து 5 5 ரூபா கொடுத்து வாங்கியிருந்தாங்கன்னா எவ்வளோ கொடுத்துருப்பார் அவர்? 100 ரூபாய் வந்து ஸ்பெண்ட் பண்ணியிருப்பார். அதே போல் 7 ரூபாய் ரேட் இருக்கக்கூடிய அரிசி வந்து ஒரு 35 கிலோ போய் வாங்குறாருங்க. ஓகே, எவ்வளோ கிலோ? 35 கிலோ வந்து என்ன பண்ணுறாருன்னா வாங்குறாரு. அதனுடைய விலை எவ்வளோன்னா 7 ரூபாய். ஒரு கிலோ 7 ரூபாய் அப்படின்னா 35 கிலோவுக்கு எவ்வளோ அப்படின்னு பார்த்தோம்னா ஓகே பெருக்கிக்கலாம். 7 5 35க்கு 5 மிச்சம் 3, 7 3 21 3 24. ஸோ 245 ரூபாய். அப்போ அவர் மொத்தமாக எவ்வளோ வந்து பார்த்தீங்கன்னா ஸ்பெண்ட் பண்ணியிருக்காருன்னு பாருங்கள். 345 ரூபா வந்து பார்த்தீங்கன்னா செலவு பண்ணியிருக்காரு. எதுக்குன்னா இந்த இரண்டு வகையான அரிசியும் வாங்குறதுக்காக. அதாவது 5 ரூபாய் உள்ள 20 கிலோ அரிசியும் 7 ரூபாய் கொண்ட 35 கிலோ அரிசியும் அவர் வாங்குறதுக்கு எவ்வளோ செலவு பண்ணியிருக்காருன்னா 345 ரூபா செலவு பண்ணியிருக்காரு. சரிங்களா? இப்போ 345 ரூபா செலவு பண்ணி இந்த ரெண்டு அரிசி என்ன பண்ணிட்டாருன்னா ஒரு மிக்ஸ் பண்ணிட்டார்.
மிக்ஸ் பண்ணிட்டார். ஓகே, இந்த 20 கிலோ ப்ளஸ் 35 கிலோ, அப்போ மொத்தம் எத்தனை கிலோ? 55 கிலோவையும் நமக்கு என்ன பண்ணிட்டாருன்னா மிக்ஸ் பண்ணிட்டாரு. அந்த 55 கிலோவை மிக்ஸ் பண்ணி ஒரு கிலோ எவ்வளவுக்குன்னு விற்கிறாருன்னா 6 ரூபாய் 50 பைசாக்கு விற்கிறார். புரியுதுங்களா? ரெண்டுத்தையும் மிக்ஸ் பண்ணிட்டாரு. ரெண்டுத்தையும் மிக்ஸ் பண்ணும்போது 20 கிலோ ஒரு 35 கிலோ 55 கிலோ ஆயிடுச்சு. அந்த 55 கிலோவை அவர் ஒரு கிலோ எவ்வளவுக்குன்னு விற்கிறாருங்க? 6 ரூபாய் 50 பைசாவுக்கு விற்கிறாரு. 6 ரூபாய் 50 பைசாவுக்கு விற்கிறார். சரிங்களா? அப்போது ஒரு கிலோ 6 ரூபா 50 பைசா விற்கிறா, 55 கிலோ வந்து எவ்வளோ விற்கிறாருன்னு பாருங்கள். ஓகே, பாருங்கள், மல்டிப்ளை பண்ணீங்க அப்படின்னா 5 0 0 5 5 25, மிச்சம் 2, 5 6 30 32, மறுபடியும் பெருக்கணும், அதே சேம் இல்லையா? உங்களுக்கு எவ்வளோன்னு பாருங்களேன். 55 கிலோவை அவர் விற்கக்கூடிய காஸ்ட் எவ்வளோன்னு பார்த்தீங்கன்னா 357 ரூபாய் 50 பைசா விற்கிறாருங்க. ஓகே, ஸோ நல்லா பாருங்கள், அவர் மொத்தமாக ஸ்பெண்ட் பண்ண அமௌண்ட் எவ்வளோன்னு பார்த்தீங்கன்னா 345 ரூபா. ஆனால் இப்போ அவர் விற்றிருக்கக்கூடிய எவ்வளோன்னு பார்த்தீங்கன்னா 357 ரூபா 50 பைசா. சரிங்களா? அடக்க விலை 345, இப்போ விற்ற விலை 357.50 அப்படின்னா அவருக்கு லாபம் கிடைக்குமா நஷ்டம் கிடைக்குமா சொல்லுங்கள்? கண்டிப்பாக லாபம் தான் கிடைக்கும். ஏன்னா விற்ற விலை அதிகமாக இருக்குது. சரிங்களா? லாபம் தான் கிடைக்கும். சரி, எவ்வளோ லாபம் கிடைக்கும் அடுத்து பார்க்கலாம். இப்போ அடுத்து நம்ம என்ன பண்ணணும்? எவ்வளவு லாபம் கிடைக்கும். இப்போ எவ்வளவு லாபம் கிடைக்கும்னா விற்ற விலை மைனஸ் அடக்க விலையை போட்டால் நமக்கு லாபம் கிடைக்குங்களா? பாருங்கள், 357.50 பைசா மைனஸ் ஒரு 345 போட்டோம்னா நமக்கு வந்து 12 ரூபாய் 50 பைசா அவருக்கு லாபம் கிடைக்குது. ஓகே, அவருக்கு கிடைச்சக்கூடிய லாபம் என்ன? 12 ரூபா 50 பைசா. நமக்கு கேள்வியில் இந்த லெவலுக்கு தான் கேட்குறாங்க மோஸ்ட்லி, இதுக்கே அதிகமாக டைம் எடுக்குதுன்றனால நம்ம அதுலேருந்து ஒரு பார்ட் எக்ஸ்ட்ரா கொடுத்துருக்குறோம், லாபத்தினுடைய சதவிகிதம். சரிங்க, இப்போ லாபம் 12 ரூபா 50 பைசாங்க. இப்போ லாப சதவீதம் நம்ம எப்படி கண்டுபிடிக்கிறது? ஏற்கனவே ஞாபகம் இருக்கும்னு நினைக்கிறேன். அதாவது எவ்வளவு லாப மதிப்பு இருக்குது வகுத்தல் எவ்வளவு அடக்க மதிப்பு இன்ட்டு சதவீதம் என்பதனால 100 ரூபாய் அப்படின்னு நம்ம போட்டுக்கலாம். சரிங்களா? 12 ரூபாய் 50 பைசா லாபம். இதனுடைய அடக்க விலை எவ்வளோ? 345 ரூபா. 345 ரூபா காசு கொடுத்து பொருட்களை வாங்கி விற்றதுக்கு அப்புறமா அவருக்கு எவ்வளோ கிடைக்குது? 12 ரூபா 50 பைசா கிடைக்குது. இதை வந்து 100ஆல் பெருக்கிட்டோம்னா நமக்கு கிடைக்கக்கூடியது என்னதுன்னா சதவீதம் நமக்கு கிடைச்சிரும். சரிங்களா? இப்போது இங்கே எல்லாமே பாருங்கள் மிக்ஸ்டு ஃப்ராக்ஷனில் கொடுத்துருக்கிறதுனால இதை அப்படியே பெருக்கிடுங்க. 100ஆல் இதை பெருக்குனா 1250 டிவைடட் பை 345ன்னு வரும். சரிங்களா? இதை நாம் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு காமனான டேபிள் கேன்சல் பண்ணலாமா? ஃபிஃப்த் டேபிள் எடுங்க.
ஆறஞ்சு 30, மிச்சம் 4 45, ஒன்பதஞ்சு 45. அதே மாதிரி இங்கே வாங்கல, ஐந்தாவது டேபிளில் போட்டோன்னா இரண்டஞ்சு 10, மிச்சம் ரெண்டு 25, ஐந்து ஐந்து 25, 0, 250 பை 69. இதை பாருங்கள், 250ஐ 69ஆல் வகுங்களேன். 3 முறை போடலாமா? மூ ஒம்பது 27, மிச்சம் 2, மூவாறு 18, ரெண்டு 20ங்க. சரிங்களா? மூவாறு 18 ரெண்டு 20. அப்போ மிச்சம் எவ்வளோ கிடைக்குதுங்க? ஓகே, உங்களுக்கு 3 ஒரு 4, 43 கிடைக்குதா பாருங்களேன். ஸோ இதை நாம் வந்து ப்ராப்பராக எழுதணும்னா முதல்ல என்னது? கோஷன்ட் 3 மீதி 43 பை 69 என்பது தான் உங்களுக்கு சரியான விடை. 3 என்பது என்னது? கோஷன்ட், ஈவு மீதி வகுத்தல் டிவைசர். ஸோ நம்மளுடைய ஆப்ஷனை பார்த்தீங்கன்னா ஆப்ஷன் ஓகே 4, அதாவது டி என்பது சரியான விடை. ஓகே, நல்லா நோட் பண்ணிக்கோங்க. ஓகே, நமக்கு கொடுக்கப்பட்ட முதல் வகை அரிசியினுடைய காஸ்ட் எவ்வளோ, கொடுக்கப்பட்ட இரண்டாவது வகை அரிசியினுடைய காஸ்ட் எவ்வளோ, இதை ரெண்டுத்தினுடைய மொத்த மதிப்பு எவ்வளவு, அதுதான் நமக்கு என்னது? அடக்க விலை. அதுக்கப்புறம் மொத்த அரிசியை கலந்துடுறாரு. அப்போ 20 கூட்டல் 35 55 கிலோ ஆகிடும். அந்த 55 கிலோவை 6 ரூபா 50 பைசாக்கு விற்றா அவங்களுக்கு கிடைக்கிறது 357 ரூபா. ஸோ அடக்க விலையும் விற்ற விலையும் நீங்கள் கம்பேர் பண்ணிங்கன்னா விற்ற விலை அதிகமாக இருக்குது, அப்போ லாபம் கிடைக்கும்னு போகலாம். அப்போ லாபம் கண்டுபிடிக்கிறதுக்கு விற்ற விலை மைனஸ் அடக்க விலை இல்லையா, அது 12 ரூபா 50 பைசா. இப்போ இதுலேருந்து லாப சதவீதம் தான் கேட்டிருக்காங்க கொஷினில். அப்போ லாப சதவீதம் எடுத்தோம்னா லாபம் எவ்வளோ கிடைச்சிருக்கு, அடக்க விலை எவ்வளவு இருக்கும் பொழுது இன்ட்டு 100. இதை சிம்பிளிஃபை பண்ணால் உங்களுக்கு கிடைக்கக்கூடியதான் ஓகே உங்களுடைய லாப சதவீதம். அது 3 ரூபாய் 45 பை 69% அப்படின்னு இருக்குது. ஓகே, இந்த கேள்வி உங்களுக்கு எளிமையாக புரிஞ்சிருக்கும்னு நான் நம்புகிறேன். சரிங்களா? ஸோ இதே போல் இன்னொரு கேள்வியோட ஓகே அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். Thank you.